பூத் அங்கே தான் எனக்கு இது எல்லாமே அங்கே தான் இருக்குது.
ஓட்டு அங்கதான் இருக்கு. வாக்காளர் பட்டியல் அங்கதான் இருக்கு.
ஓட்டு அங்கே எல்லாமே அங்கே தான் இருக்குது. இப்போ நடுத்தர வர்க்க மக்கள் ஒரு நாலு பேருக்கு வாக்கு போயிடுச்சுன்னே அவங்க வந்து கொஞ்சம் வருத்தமாக தான் சொல்கிறாங்க.
இவங்க தான் சரியான வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு வடிவத்தில் வந்து அவங்க வடிவத்தை கையாளுறாங்க. அது மிகப்பெரிய சதி.
தேர்தல் ஆணையம் கூட தற்போது பாஜகவினுடைய செயல்பாட்டாக தான் செயல்படுகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
என் உரிமை, ஓ ஓட்டு போடுறது என்னோட உரிமை. எங்கள் அப்பா பேர் என்ன, என் தாத்தா பேர் என்ன, அதெல்லாம் கேட்டு நீ பட்டியலிட்டு போட்டு நீ அதுக்கப்புறம் எனக்கு வாக்குரிமை கொடுக்கறதுக்கு உனக்கு என்ன அதிகாரங்க?
சரியான வாக்காளர்களை, உண்மையான ஜனநாயகத்தை வந்து நிலைநாட்டுறது, இவங்க தான் சரியான வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு வடிவத்தில் வந்து அவங்க வடிவத்தை கையாளுறாங்க. அது மிகப்பெரிய சதி.
இப்ப பீகார்ல நடந்த அந்த திருத்தம் என்பது தமிழ்நாட்டுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழ்நாட்டிலும் இது போன்று நடக்காது என்பதற்கு என்ன வகையான உத்தரவாதம் இருக்கிறது?
sir பண்றது வந்து டோட்டலாக வந்து திராவிட கட்சி சாதகம் தர பாதகம் இல்லை.
அந்த பிஎல்ஓ சொல்லக்கூடிய வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு ஐநூறு வீடை போய் அவங்க போய் சந்திக்கணும்னாக்கா அது எப்படி வந்து சாத்தியமற்றது. அதுவும் இல்லாமல் இது வந்து மழைக்காலம்.
இவ்வளோ நாளாக போட்டுன்னு வந்த ஓட்டு வந்து கிடையாது, மக்கள் கிடையாது. இப்போ நாங்கள் எழுதி கொடுக்குற அந்த ஃபார்ம் தான் எங்களுக்கு ஓட்டை நிர்ணயிக்கிறதுன்னு சொல்லிட்டு அதையும் அவங்க கொண்டு வராங்க.
முக்கியமாக இந்த நேரத்தில், அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கால காலகட்டத்தில் இந்த எஸ்ஐஆரை ஏன் கொண்டு வரப்படவில்லை? இதுவரை எஸ்ஐஆரை ஏன் கொண்டு வரவில்லை?
சரி,
ஒன்ஸ்ங்களா வீட்டு டோர் டு டோர் போனால் தான் சொன்னாங்க. அந்த படிவம் முறை பண்ணுறாங்கன்னா அது நல்ல scheme.
Meriba paneer soda. I trust Meriba.
தீவிர வாக்காளர் திருத்த பட்டியல் சரியானதுதானா என்பதை மக்களிடம் நாம் கேட்டு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள் இந்த வாக்காளர் திருத்த பட்டியல் என்பது சதி என்றும் பேசியிருக்கிறார். இந்த இரண்டை தொடர்பான கருத்துக்களை, பார்வைகளை நாம் மக்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன்.
இதுக்கு மெயின் காரணமே வந்து வாக்கு வங்கி வந்து தமிழ்நாட்டில் வந்து bjp வாக்கு வங்கி கிடையாது.
ஆ
தமிழ்நாட்டில் bjp யில் வாக்கு வங்கி இல்லாத காரணத்தில் அந்த வாக்கு வங்கியை வந்து இதை உருவாக்கணும். இதை உருவாக்குகின்ற போது ரெண்டாயிரம் வாக்கு ஒரு பகுதியில் உருவாக்குறாங்கன்னா, ஒரு வார்டு இருக்குன்னா அந்த வார்டில் நாலாயிரம் வாக்காளர் இருக்கிறாங்கன்னா அதில் குறைந்தபட்சமாக அது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வாக்காது பாரதிய ஜனதா கிடைக்கணுன்றதுக்காக இந்த ஃபார்ம் கொண்டு வராங்க.
இலக்குனா அவங்க என்ன சொல்கிறது, இந்த வாக்காளரை வந்து பழைய வாக்காளரை அப்படியே வந்து நியமிச்சு உங்களுக்கு ஓட்டு வங்கி கிடைக்கிறதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பண்றாங்க. ம் ம்
மற்றபடி இது வந்து தப்பான விஷயந்தான். இது எஸ்ஐஆர் வந்து எல்லாம் எதிர்க்கிறாங்க. நம்ம மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா தமிழக மக்கள் தமிழ்நாட்டில் தான் அதிகமாக எதிர்க்கிறாங்க.
ம்
அது இல்லாமல் நீங்கள் பீகார்லாம் போனீங்கன்னா அங்கேயும் அதே மாதிரி தான் நிறைய பேர் வாக்கு வாக்கு உரிமை பறிச்சிருக்காங்க. அதே தான் இங்கேயும் பண்ண போகிறாங்க.
பண்ண போறாங்க.
எஸ்ஐஆர் நம்ம நாட்டுக்கு இது தேவையில்லாதது.
எதனால?
எதனாலனா இது முழுக்க முழுக்க பாதிப்படைகிறது சிறுமையான சிறுமையான சிறுமைப்பட்டவர்களும் சிறுபான்மையர்களும் இஸ்லாமியர்களும் தான் இதில் பாதிக்கப்படுறாங்க. இதற்காகவே ஏன்னா வடநாட்டான் உள்ளே வந்து இன்றைக்கி ஓட்டு எலெக்ஷனை வந்து தீர்மானிக்கணும், அவன் கையில் தான் தீர்மானம் இருக்குது அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வர்றது தான் இந்த அரசு பண்ணி கொண்டு இருக்கிறது.
எஸ்ஐஆர் என்பது முழுக்க முழுக்க தற்போது பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடித்தளமாக இருக்கக்கூடிய நபர்களால் இந்த எஸ்ஐஆர் திட்டம் என்பது மத்திய அரசா அரசாங்கம் மூலியமாக உள்ளே நுழைகிறது.
தேர்தல் ஆணையம் தானே
அது முக்கியமாக இது தேர்தல் ஆணையம் கூட தற்போது பாஜகவினுடைய செயல்பாட்டாக தான் செயல்படுகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நாங்கள் அதன் கருத்தில் தான் நாங்கள் முன்வைக்கிறோம்.
சிறப்பு தீவிர திருத்தம் என்பது அவசியமான ஒன்றுதான். ஆனால் இவர்கள் கடைபிடிக்கக்கூடிய அணுகுமுறை தான் நமக்கு வந்து சந்தேகத்தை எழுப்புகிறது.
இவர்கள்னு யாரை சொல்றேன்?
தேர்தல் இந்திய தேர்தல் ஆணையமும் அவர்கள் கூட இணங்கி செயலாற்றும் பாஜக ஒன்றிய அரசும் இவர்களுடைய போக்கு வந்து மிகவும் சந்தேகத்துக்கு உரியதாக இருக்கு.
எஸ்ஐஆர் டிக்ளேர் பண்ணது ஷார்ட் டைம் நம்பர் ஒன்று.
ஒன்று.
அந்த ஷார்ட் டைமில் வந்து ஆல் ஸ்டாட்டிக்ஸ் என்டையர் பீப்புளுக்கு most of the slum board இந்த மாதிரி ஏரியாங்க, தாழ்த்தப்பட்ட ஏரியாவில் இருக்கிறாங்க, நடுத்தர மக்கள் வந்து வீடு வீடாக போய் எடுக்கிறது வந்து அது பாசிபிள். ஈவன் சண்டே கூட அவங்க சர்ச்சு கிறிஸ்டின் சர்ச்சுன்னு போயிட்டாங்க, இந்தியா இது போயிடுறாங்க. அந்த நேரத்தில் அவங்கள பார்த்து இல்லை அப்படின்னால பத்து பேரை கேட்ச் பண்ணுற நேரத்தில் அவங்க ஆறு பேரோட பார்க்க முடியல.
சரி,
இதில் remaining things are will be remaining. அதே நாலு பேர் இருக்காங்க.
ஆ
இவங்க எப்போ அப்டேட் பண்ணாங்க?
ஆ
ஒரு முகாம் போட்டாலும் முகாம் போட்டு அவங்க கம்யூனிட்டி போக முடியாது, அவங்க எப்போ இது பண்ணாங்க?
ஆ
அதனால் வந்து இந்த நேரத்தில் டிக்ளேர் பண்ணது இது வந்து குறிப்பிட்டாக இந்த இந்தி ஒரிசா இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து இவங்க குடியுரிமை பண்ணுறாங்க.
ஆ
அதில் நிறைய ஹேடிங் இருக்குது. இப்போ இன்ஸ்டா இந்த ஒரு எஸ்ஆர் வந்தோம்னா அதில் ஃபில்டர் பண்ணுவாங்க.
அது சரி.
இது ஃபில்டர் பண்ணான்னா இது வந்து திராவிட கட்சி தான் சாதகம் தவிர பாதகம் இல்லை. என்
எவ்வளோ என்ன இலக்குன்ற இது பண்றது என்ன இலக்கா வச்சு பண்றாங்க ஒன்றிய அரசு?
இலக்க ஒன்றிய அரசு பண்ணுறேன்னு சொன்னால் நிறைய குடியுரிமை வந்து இந்தி நார்த் இந்தியன் பீப்புளெலாம் உள்ளே என்ட்ரு ஆகிட்டாங்க. அதில் வாக்காளர் சேர்த்துருக்காங்க. அது சேர்த்தா அவங்களுக்கு அட்வான்டேஜ்,
ஆ, அதுக்காக பண்றாங்க.
அதுக்காக பண்ணுறாங்க.
வட
தேர்தல் என்ற நிலைப்பாட்டில் கொண்டு வராங்க. ஆனால் அதை தேர்தல் என்ற நிலைப்பாட்டில் மாறி அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, இது ஆவணங்களாக ஏற்றுக்கொள்ளப்படாது. எஸ்ஐஆர் என்பது வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, இது எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து மக்களுடைய ஓட்டுகளை நாங்கள் சேகரிக்கணும் போது சரியான முறையில் நாங்கள் சேகரிக்கணும் என்பதுக்காக இதை கொண்டு வரோன்னு சொல்கிறாங்க அவங்க.
இன்னும் குடியுரிமையை உறுதிப்படுத்தணும்ன்றாங்க.
ஆனால் அது கிடையாது. ஆனால் அதில் வந்து பாதிப்பு வந்து எங்களுக்கு என்னன்னாக்கா, எஸ்ஐஆரில் பாதிப்பு என்னன்னு சொன்னால், இதை வந்து அவங்க வந்து எந்த சூழ்நிலை இது பண்ணுறாங்கனாக்கா, இந்த வாக்கு வங்கியை வந்து முடக்கணும். இந்த வாக்கு வங்கி எதனால் முடக்கிறாங்கன்னு சொன்னாக்கா, பலதரப்பட்ட மக்களுக்கு வந்து ஆதார் அட்டை கிடையாது, எதுவுமே இல்லை.
ம்.
அவங்களுக்கு வந்து வா- வாக்களிக்க அந்த உரிமை மட்டும் இருக்குதே தவிர அதை வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு ஃபார்ம் கொடுக்குறோம், அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணுங்கள், ஃபில்அப் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து ஓட்டில் சேர்க்க முடியும். அப்போ இதுக்கு முன்னாடி சேர்க்கப்பட்ட ஓட்டு என்னாவாது, செல்லாத போயிட்டு.
ம். ம்.
அப்போது இவ்வளோ நாளாக போட்டுன்னு வந்த ஓட்டு வந்து கிடையாது, மக்கள் கிடையாது. இப்போ நாங்கள் எழுதி கொடுக்குற அந்த ஃபார்ம் தான் எங்களுக்கு ஓட்டை நிர்ணயிக்கிறதுன்னு சொல்லிட்டு அதையும் அவங்க கொண்டு வராங்க. இதில் மக்கள் பாதிக்கப்படுறாங்க, வேறு எதுவும் இல்லை, மக்கள் தான் பாதிப்பு.
மக்கள் பாதி.
காரணம் என்னன்னு சொன்னால் அவங்க வந்து ஏற்கனவே rahul காந்தி வந்து இப்போ பிரச்சனையை வந்து சுட்டி காட்டினார்.
ம்.
இந்த வாக்கு இதில் வந்து ஒரே குடும்பத்தில் தொண்ணூறு வாக்குகள் இருந்ததுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்போ ஒரே குடும்பத்தில் தொண்ணூறு வாக்கு எப்படி இருக்க முடியும் என்பதை அவர் வந்து சுட்டி காட்டினார், rahul காந்தி அவர்கள் சுட்டி காட்டினார். அப்படி சுட்டி காட்டுகிற போது அதே நிலையும் வந்து இங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ எழுதுகிற ஃபார்ம் வந்து ஒரு குடும்பத்தில் பதிமூணு பேர் இருக்கிறாங்க, இருபத்தி நாலு பேருக்கு ஃபார்ம் கொடுத்து போகிறாங்க.
ஓ. ம்.
எதன் அடிப்படையில் கொடுக்குறாங்க?
ம்.
அவங்க சொல்ல இன்னும் எங்கள் ஊரில் இப்போ ஆளுங்கிறாங்க, அதை கொடுங்கன்னு சொல்லி வாங்கி அவங்க தெரியாமல் வாங்கிறாங்க. பாமர மக்கள், படிப்பு இல்லாத மக்களான வந்து இன்னைக்கு வந்து ஆமாம், அவங்க ஓட்டை ஏமாத்தாங்க, எங்களுக்கு ஓட்டு வரணும், இருக்கிற ஓட்டே போயிட்டு அந்த பயத்தில் தான் அவங்க எஸ்ஐஆரை வந்து மறைமுகமாக ஆதரிக்கிறாங்க.
அவங்க நோக்கம் ஏமாத்தணுன்றது கிடையாது. ம்.
ஆனால் மறைமுகமாக ஆதரிக்கிறது ஆதரிக்கிறாங்கன்னா எங்களுக்கு அந்த குடியுரிமை போயிடுது அப்படின்றதுக்காக தான் அதை வந்து அவங்க வந்து அந்த ஃபார்மை எழுதுறாங்க, வேறு எதுவும் இல்லை.
வாய்ப்பு போயிடக்கூடாது. எஸ்ஐஆர்ல இதெல்லாம் சிக்கல்னு எதை நினைக்கிறீங்க? இதெல்லாம் பிரச்சனையா இருக்கு எஸ்ஐஆர்ல. இது
அதே அதே ஃபுல் முழுக்க முழுக்க பிரச்சனை தான் அது.
ம். ம்.
அது கொண்டு வர அவசியம் இல்லையே.
ம்.
எப்படி பழைய முறை எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி கண்டினியூ பண்ணியிருந்தாங்களே போதுமே.
ம்.
தேவையில்லாத எடுத்துகிட்டு வந்து மக்களை வந்து குழப்பி, மக்களை வந்து இது பண்ணி ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணி அந்த நிலமையில பண்ணின்னு வந்துட்டு எல்லாம் வந்து அண்ணனங்காட்சி மக்கள்லாம் வந்து அவங்ககிட்ட நிறைய ஆதாயம் இருக்குமோ இல்லையோ தெரில. இப்போ எல்லாம் இது பின்னாடி அலைஞ்சிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எல்லாமே எப்படி ஃபர்ஸ்ட் இருந்துச்சோ அதே க கண்டினியூவாக இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை யாருக்கும். அதான் வேறு எதுவும்.
இந்த ஆவணங்கள் கேட்குறாங்களே, ஆவணங்கள், இந்த ஆவணங்கள் எதை உறுதிப்படுத்த கேட்குறாங்க?
ஆ
அங்க பீகார்ல எல்லாம் சொல்லும் பொழுது
ஆமாம், அதை வாக்குரிமை பறிக்க தான் கேட்குறாங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை.
இல்ல, பீகார்ல வந்து ஊடுருவல் இருந்ததுனால நாங்க ஆவணங்களை கேட்டோம்னாங்க.
ஆ ஆம், அவங்க அதான் அதான் சொல்கிறேனே, அந்த எல்லா அடித்தட்ட மக்கள் அந்த வாக்குரிமை பறிக்கணும், சிறுபான்மை மக்களை வாக்குரிமை பறிக்கணும், பறிச்சுட்டு இவங்க கொண்டு வர அஜெண்டா தான் இது பண்ணணும் சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க.
தமிழ்நாட்டுல எதுக்காக ஆவணங்களை கேட்குறாங்க?
இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லும் வடநாட்டுங்களை உள்ள இட்டுன்னு வந்து இன்னைக்கு தமிழகத்தில் இன்னைக்கு ஜாதி கலவரத்தையும் மத கலவரத்தையும் தூண்டக்கூடிய வேலையை செய்து கொடுக்குற பிஜேபிக்கு இதுக்கான அதிகாரம் தமிழகத்தில் இதுக்கப்புறம் நம்ம கால் ஊன்ற முடியாது. அந்த ஒரே ஒரு பயத்தினால தான் இன்னைக்கு வடநாட்டுக்காரங்க உள்ள இட்டுன்னு வந்து சிறுபான்மையினர்களையும் இஸ்லாமியர்களுடைய வாக்குரிமையையும் இவர்கள் பறிக்கக்கூடிய திட்டத்தை தீட்டுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கே அவர்களுக்கு எங்களுடைய உரிமையை பறிக்கக்கூடிய அதிகாரம் இவர்களுக்கு எலெக்ஷனுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் எதுக்கு எங்களுடைய பாட்டன் முப்பாட்டன் இவனுங்கள இவங்களுடைய வரலாறு நீங்கள் எதுக்கு கொண்டு வரணும்? என் உரிமை ஓ ஓட்டு போடுறது என்னோடய உரிமை. எங்கள் அப்பா பேர் என்ன, என் தாத்தா பேர் என்ன, அதெல்லாம் கேட்டு நீ பட்டியலிட்டு போட்டு நீ அதுக்கப்புறம் எனக்கு வாக்குரிமை கொடுக்கறதுக்கு உனக்கு என்ன அதிகாரங்குது?
எதனால அந்த மாதிரி உங்க பேரை, உங்க அப்பா பேரை, தாத்தா பேரை கேட்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதுதான் நான் வந்து இப்போ என் பேர் சிமுன்னு வச்சுங்களேன், எங்கள் அப்பா பேர் வந்து மாரின்னு வச்சுங்களேன், எனக்கு பிறக்க போகிற குழந்தை பேர் வந்து ஆஹ் இஸ்லாமியத்தில் ஒரு பேர் வச்சுருக்குன்னு வச்சுங்களேன், அது வந்து என்னோட உரிமை.
ம். ஆ.
என் உரிமையை வந்து உனக்கு பறிக்கிறதுக்கு உனக்கு எந்த அதிகாரமும் இல்லை.
ம். ம்.
இது என்னோட இது. எங்கள் அப்பா வந்து இந்தில் இருக்கலாம், நான் கிறிஸ்டினில் மாறலாம், என்னோட உரிமை அது.
ஆ. உங்க உரிமை. ஆ.
அதை வந்து என்னோட வாக்குரிமையை நீ சொல்கிறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது?
ஆ. ம்.
உனக்கு எப்படி அதுக்கான உரிமை இருக்குது?
ம். ம்.
இந்த உரிமையை நாங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே அனுமதிக்க மாட்டோம்.
அனுமதிக்க.
சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் என்கிற பெயரில் வாக்காளர் பட்டியலோடு மற்ற வகை ஆவணங்களை சேகரித்து இங்கு இருக்கக்கூடிய வாக்காளர்களை, குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களினுடைய வாக்கு வங்கிகளை குறைப்பதற்காக எடுக்கப்படுகிற சதி திட்டம் என்கிற அடிப்படையில் தான் தமிழ்நாடு அரசு எதிர்க்கிறது.
ம். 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 எதிர்கட்சிகள் எல்லாம் இதை அரசியல் பண்றாரு, இதுல போய் முதலமைச்சர் அரசியல் பண்றாருன்றாங்க. ம்.
இல்லை, நாம சொல்ற எல்லாமே அரசியல் தான். நாம் பேசுகிற, எழுதுகிற அல்லது நடமாடுகிற அத்தனையும் அரசியல் தான்.
ம். ம்.
இது மைய அரசு, பாஜக அரசு இதை அரசியல்படுத்தி இங்கே இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் என்று ஒரு அரசியல் செய்கிறது. எனவே அதை தடுப்பதற்கான அரசியலை தமிழ்நாடு அரசு மேற்கொள்கிறது.
எஸ், இதான் இறுதி கேள்வி. சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியலுடைய இலக்காக என்ன நினைக்கிறீங்க? இதுதாங்க இதை செய்யணும் தாங்க இதை பண்றாங்கன்னா எது இலக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, சிறப்பு தேர்தல் வாக்காளர் ப திருத்தங்கிறது வந்து தீவிர வாக்காளர் பட்டியலுங்கிறது ஏற்கனவே நடைமுறை இருக்கக்கூடியது தான், இல்லாத ஒன்று அல்ல.
ஆ. ம்.
ஏற்கனவே எடுக்கக்கூடிய நடைமுறையில் இருக்கிறது தான்.
ம்.
இப்போ பீகாரில் நடந்த அந்த திருத்தம் என்பது தமிழ்நாட்டுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. வாக்காளர்கள் நீக்கம் என்பது, அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களுடைய பெயர்கள் நீக்கம் என்பது தமிழ்நாட்டிலும் இது போன்று நடக்காது என்பதற்கு என்ன வகையான உத்தரவாதம் இருக்கிறது? எனவே அதை நடத்த வேண்டாம் என்கிற அடிப்படையில் அரசு வலியுறுத்துகிறது.
ம். அதுதான் பயம்.
இயக்கங்களும் அதை நாம் முன்வைக்கிறோம்.
ஊரில் முன்னாடி இருந்தேன்.
ம்.
அப்போ பழைய இதுக்கு முந்தின எலெக்ஷனில் அங்கேருந்து தான் ஓட்டு போட்டுட்டு இருந்தேன். என் அட்ரஸ் எல்லாமே அங்கே தான் இருக்குது.
உங்க
இப்போ வீட்டு வாடகை மாறி வந்துட்டேன். இப்போ என்ன சொல்கிறாங்க, எனுமரேஷன் ஃபார்ம் வந்து அந்த பழைய வாடகை வீட்டுக்கு தான் கொடுப்பேன் அப்படிங்காங்க.
ஓ, அங்கதான் கொடுப்பாங்க.
அங்கே தான் நான் எனக்கு அட்ரஸ் முகவரி இருக்குது. இப்போ நான் தரமணியில் இருக்கேன்.
நீங்க இப்ப எங்க இருக்கீங்க? ம்.
அங்கேருந்து நான் வந்து போகணுங்கிறாங்க.
ம்.
இது அது மூணு தடவை வருவாங்க. எப்போ வருவாங்கன்னு எனக்கு தெரியல. எப்போ ஃபார்ம் வாங்கி எப்படி நான் ஃபில்லப் பண்ணி இது கொடுக்கணும்.
ம். ம்.
அது வந்து அவங்க கொடுக்குற அன்னைக்கு நான் ஆஃபீஸ் லீவ் போட்டு போகணும்.
ம். ம்.
ஸோ இது வந்து ரொம்ப நடைமுறை சிக்கலாக இருக்குது சார்.
ம். ம்.
இப்போ ஒரு ஏரியாவிலேருந்து நான் இன்னொரு ஏரியாவுக்கு மாற்றிட்டேன்னா எனக்கு இப்போ எனக்கு பூத் அங்கே தான், எனக்கு இது எல்லாமே அங்கே தான் இருக்குது.
ஓட்டு அங்கதான் இருக்கு, வாக்காளர் பட்டியல் அங்கதான் இருக்கு.
ஓட்டு அங்கே எல்லாமே அங்கே தான் இருக்குது.
ம்.
இப்போ நான் இன்னும் ஒரு இந்த டூ வீக்ஸ்க்குள்ளே நான் எப்படி நான் என்னோடய டாக்குமெண்ட்ஸை அங்கே கொண்டு போகணும், அதுதான் எனக்கு தெரியல சார். எப்போ அவங்க வருவாங்க, அதுக்கு நான் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு எல்லாம் கொஞ்சம் தயக்கமாக இருக்குது. அது வந்து நடைமுறை சிக்கல் ரொம்ப இருக்குது. நான் வந்து ஆஃபீஸ் லீவ் போடுறது, பசங்களை கூட்டிகிட்டு அந்த பழைய வீட்டுக்கு போய் வாங்குறது, அவங்க ஓனர்ஸ்ட்டை சொல்லி வச்சுருக்கிறது ஃபார்ம் அவங்க வாங்கி வைக்கணும்.
ம்.
அவங்க வயசானவங்க, அவங்க வீட்டில் இருப்பாங்களா அந்த டைம் தெரியலை, ஃபார்ம் வாங்கி வச்சுருப்பாங்களா தெரியலை. எப்போ என் கைக்கு ஃபார்ம் கிடைக்குன்னு தெரியலை. எப்போ நான் இது இந்த ப்ராசஸ் நான் இதுதான் சார், இந்த இ காமர்ஸ் இதுதான்.
நீங்க என்ன ஒர்க் பண்றீங்கம்மா? சரி. இருக்கீங்க. உங்களுக்கே எப்படின்னா பாமர மக்களுக்கு எப்படி இருக்கும்?
கஷ்டம்தான் சார். இப்போ எங்கள் வீட்டில் வேலை பார்க்குற அக்கா வந்து எப்படின்னா மே மாதம் ஊருக்கு போவாங்க. வழக்கமாக எலெக்ஷனோட மே மாதம் போய் ஒரு மாதம் அங்கே இருந்து ஓட்டெல்லாம் போட்டுட்டு வருவாங்க. அவங்க வந்து இப்போ சொல்லிட்டாங்க, எனக்கு வாக்கே இருக்காது. ஏன்னா நான் இப்போ நவம்பர் மாதம் அவங்க பிள்ளைகளை கூப்பிட்டு போக முடியாது, சம்மர் வெக்கேஷன் மாதிரி போக முடியாது. அங்கே ஊருக்கு போய் எனக்கு எங்கே யார் ஃபார்ம் வாங்கி வச்சுருப்பாங்க, நான் எனக்கு ஃபில்லப் பண்ணவும் தெரியாது. அதனால் எனக்கு போச்சு. எனக்கு வீட்டுக்காரங்களுக்கு ஒரு நாலு ஒரு நடுத்தர வக்க மக்கள் ஒரு நாலு பேருக்கு வாக்கு போயிடுச்சுன்னே அவங்க வந்து கொஞ்சம் வருத்தமாக தான் சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ தேர்தல்னால் எப்போவுமே மே மாதம் வைப்பாங்க, ஸ்கூல் லீவ் இருக்கும், போய் ஃபார்ம் வாங்கிடலாம், அங்கே ஊருக்கு சொந்த ஊருக்கு போவாங்க. இப்போ நவம்பர் மாதம் ஸ்கூலில் எப்படி லீவ் விடுவாங்க, பசங்களை எப்படி கூப்பிட்டு போகிறது ஊருக்கு? அதனால அங்கே சொந்த ஊரில் யார் வாங்கி வைப்பாங்க தெரியலை, எப்படி எனக்கு இது கிடைக்கும்னு தெரியலை. அநேகமாக எங்களுக்கு அடுத்த இந்த மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எங்களுக்கு ஓட்டு போட முடியுமா தெரியலை அப்படின்னு எங்கள் வீட்டில் வேலை பார்க்குற அக்கா சொல்கிறாங்க.
ஒட்டுமொத்தமா எஸ்ஐஆர் எவ்வளவு எரிச்சலா இருக்கு உங்களுக்கு?
சரி, என்ன இதுக்கு முன்னாடி ஆதார் கார்டுக்கு நின்றுட்டு இருந்தோம் க்யூவில். அப்புறம் இதில் ஜி இது என்ன இந்த ஐநூறு ஆ அது ஐநூறு செல்லாதுன்னு மறுபடியும் பேங்க் வாசல்ல நின்னோம்.
பணம் பண பண மதிப்பிழப்பு,
இப்போ இ சேவை வாசல்ல நிற்கணுமா இல்லை இதுக்கு என்ன பண்ணணும், எது எந்த இதில் க்யூவில் நிற்கணும்னு தெரியல. ஆதாருக்கே விடியகாலம் அஞ்சு மணிக்கெல்லாம் க்யூக்கு போனோம் நாங்கள். இப்போ எந்த க்யூவில் போய் எவ்வளோ நேரம் நிற்கணும்னு தெரியலை.
அவங்களுக்கு யாரெல்லாம் வேண்டாதவங்களோ, அவங்களுக்கு யாரெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்களோ, குறிப்பாக இஸ்லாமிய மக்கள் தான் லட்சக்கணக்கில் அவங்களுக்கு வந்து நீக்கினாங்க. நீக்கிட்டு இப்போ வந்து இதுதான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அவங்க கையில் அதிகாரம் இருக்குது, அரசியல் அதிகாரம் இருக்குது. இப்போ அரசு நிறுவனங்களை எல்லாம் வளைச்சி தங்களுடைய இந்துத்துவ அஜெண்டாவை நிறைவேற்றிக் கொள்வதற்கு நிறைய முயற்சி எடுக்கிறாங்க.
ம்.
அந்த முயற்சியினுடைய ஒரு முக்கியமான பகுதியாக தான் எஸ்ஐஆரை பார்க்கணுமே ஒழிய, அந்த பேர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும், நல்ல பாம்புக்கு பேர் வச்ச மாதிரி.
ஆ.
அது எஸ்ஐஆர்னா பொதுவாக மக்கள் எப்படி அது தெரியும், நல்ல விஷயம் தானே.
ஆ.
ஆ தேர்தலில் வந்து வாக்காளர் சரி செஞ்சு சரியான வாக்காளர்களை, உண்மையான ஜனநாயகத்தை வந்து நிலைநாட்டுறது, இவங்க தான் சரியான வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு வடிவத்தில் வந்து அவங்க வடிவத்தை கையாளுறாங்க.
ஆ. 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 ஆ.
அது மிகப்பெரிய சதி, சிறுபான்மை மக்களுக்கு எதிரானது அப்படின்னு பார்க்குறோம். இது ஒரு விஷயம்.
தேர்தல் ஆணையம் கூட பல்வேறு மாநிலங்களில் அவர்களுக்கு ஆதரவாகத்தான் இயங்கி இருக்கிறது.
ம்.
அதற்கு பல்வேறு காரணங்களும் ஓ ஓட்டு பேலன்ஸ் வங்கிகளும் அங்கே இயந்திரங்களுமே சாட்சி. நாங்கள் வெளிப்படையாக சொல்ல விரும்பவில்லை.
ஆ.
முக்கியமாக இந்த நேரத்தில், அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கால காலகட்டத்தில் இந்த எஸ்ஐஆரை ஏன் கொண்டு வரப்பட வேண்டும்?
ஆ. ஆ.
இதுவரை எஸ்ஐஆரை ஏன் கொண்டு வரவில்லை?
ம்.
இதற்கு முன்னாக கொண்டு வந்திருக்கலாம், இதற்கு பின்பாக கொண்டு வந்திருக்கலாம்.
ம். கொண்டு வரலாம்.
இந்த நேரங்காலகட்டத்தில் ஏன் கொண்டு வரப்பட வேண்டும்? அப்ப என்னவென்றால், எஸ்ஐஆரை கொண்டு வரும் பொழுது பல்வேறு சீர்திருத்தம் ஏற்படும் என்ற அடி பொது நம்பிக்கையில் பல்வேறு இங்கே வாக்காளர்களுடைய உரிமைகள் மறைமுகமாக பறிக்கப்படுகிறது.
ம்.
இப்போ பீகார்ல பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து அறுபத்தஞ்சு லட்சம் பேருடைய வாக்காளர்களை நீக்கி இருக்காங்க. அது எப்படி வந்து ஒரு குறுகிய காலத்தில் அத்தனை பேர் வந்து ஒரு டூப்ளிகேஷன் இருக்கும், இல்லை வந்து இறந்து போனவங்க இருப்பாங்க, மிகப்பெரிய வந்து ஐயத்தை எழுப்புது. குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து இப்போ தேர்தல் வந்து இன்னும் ஒரு ஐந்து மாத இடைவெளி காலத்தில் இருக்கிறதுல வந்து இவங்க வந்து ஒரு மாதத்துக்குள்ளவே வந்து இந்த ஆஹ், செயல்முறையை வந்து செய்யும் பொழுது அந்த பிஎல்ஓ சொல்லக்கூடிய வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு ஐநூறு வீடை போய் அவங்க போய் சந்திக்கணும்னாக்கா அது எப்படி வந்து சாத்தியமற்றது.
ம்.
அதுவும் இல்லாமல் இது வந்து மழைக்காலம், அப்போ இது வந்து நிறைய வந்து குளறுபடிகள் ஆகும். இதில் வந்து ஏழை எளிய மக்கள் வந்து அந்த செயல்முறையை வந்து புரிஞ்சுப்பாங்களா?
இந்த தீவிர வாக்காளர் திருத்தம் மூலியமாக என்ன இலக்கு அடையணும்னு பாக்குறாங்க.
ஆ அவங்களோட இலக்கு வந்து ஒரு bjp பிரதிநிதி சொல்லும்போது மோர் ஆஃப் டெமோக்ரஸின்னு, அதாவது மக்களுக்கு வந்து மோர் ஆஃப் டெமோக்ரஸின்னு சொல்றாங்க.
என்ன இலக்கு?
அந்த மோர் ஆஃப் டெமோக்ரஸி இவங்க வந்து பறிக்க பார்க்குறாங்க. ஏன்னா ஏழை எளிய பாமர மக்கள் வந்து இந்த நடைமுறையை வந்து அவங்களால செய்ய முடியாம அவங்க என்ன பண்ணுவாங்க, ஓட்டு வேணாம் போனா போதுன்னு விட்டுருவாங்க.
ம். ம்.
அப்போ அதுல வந்து நிறைய வாக்காளர்கள் வந்து குறையும் போது இவங்க வந்து அந்த உயர்தட்டு மக்களுடைய வாக்கை வச்சு இவங்க வந்துடலாம்.
ம். ம்.
ஏன்னா நம்முடைய திராவிட கழகம்லாம் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்கள், அஹ் ஒதுக்கப்பட்ட மக்கள், பழங்குடி மக்கள், இவங்க எல்லாமே வந்து ஆதரவாளர் இருக்காங்க. அப்போ இதெல்லாமே நீக்கிட்டா அவங்க முன்னுக்கு வ- அவங்க வெற்றி வெற்றி அடைவதற்கு அல்லது திராவிட க அஹ் ச- இல- இயக்கங்கள் வந்து ஒரு தோல்வியை நோக்கி போற ஒரு சூழல் உருவாகும்.
இயக்கங்கள், அதுதான் இலக்கு.
அதுதான் அவங்களுடைய இலக்கு.
வாக்குரிமை, வாழ் உரிமையை கொடுப்பது எங்களுடைய கடமை, ஜனநாயக கடமை. ஆனா வாக்குரிமையும் கொடுத்து விட்டா இங்கே இங்கே தமிழருடைய இறையாண்மைன்னு ஒண்ணு இருக்குல்ல, மாநில சுயாட்சி சுயாட்சி கொள்கைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அப்ப மாநிலத்துடைய அடிப்படை உரிமைகள் இருக்குல்ல, அதையும் கொடுத்து விட்டா நாங்க எங்க போறது? இன்னும் சொல்ல போனா அந்த வாக்குரிமையை கொடுக்கும் பொழுது இங்க யார் அதிகமாக ஜெயிப்பா நீங்க நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டுல இந்திய அடிப்படை எல்லாமே இருக்கு. தமிழர்கள் இங்க பொதுவாகவே யாருக்கு அதிகமாக இங்க தமிழ்நாட்டுல பெரும்பான்மையாக வாக்கு செலுத்துவாங்க?
எந்த இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் அதோட இருக்க கூட்டணி கட்சிகளுக்கும்.
ரெண்டு திராவிட கட்சி. இப்ப அதுக்கு எதிர்ப்பு சக்திகளாகத்தான் யார் வராங்க? பாரதிய ஜனதா கட்சி உள்ள நுழையிறாங்க. அதுவும் யாரோட கைக்கூலியாக? நீங்க ரெண்டு திராவிட கட்சின்னு சொன்னீங்கல்ல, அந்த கட்சியில அதிமுக கையுடைய துணையோட உள்ள நுழையிறாங்க.
அதிமுக சரின்றாங்க, ஜெயக்குமார் சரின்றாரு, பண்ணட்டுமேன்றாரு.
அதிமுக, ஆமா, அது ஏன் அது அது நாங்க தவறுன்னு சொல்றோம். அதிமுக திராவிட கட்சியிலும் திராவிட சரியான சனாதன கைகூலியாக உள்ள போகும்போது அதை நாங்க எதிர்க்கிறோம், அதை நாங்க எதிர்க்கிறோம்.
சரி,
திராவிட கட்சியாக இருந்தாலும் சனாதன கைகூலியாக போகும்போது எதிர்க்கிறோம். அவங்க என்ன பண்றாங்க, இப்ப இங்க ஆளுங்கட்சி எதிர்க்க முடியாதுன்ற அடிப்படையில இந்த வாக்குரிமையை நம்ம அதிகாரம் செலுத்த முடியாத நோக்கத்துல என்ன பண்றாங்க, அதிமுகவை கையில வச்சுக்கிட்டு இந்த எஸ்ஐஆர் திட்டத்தை வற்புறுத்துறாங்க, உறுதிப்படுத்துறாங்க, பிரச்சாரம் செய்யறாங்க. அது மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்து, இந்த மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேப பேர் ஆபத்து. இந்த பாரதிய ஜனதா கட்சி எப்படியாச்சும் உள்ள வெற்றி பெறணும் செய்வதற்காக வடவர்களுக்கு வாக்குரிமை கொடுப்பதற்காக இந்த வேலையை இந்த எஸ்ஐஆர் திட்டமே. அதனாலதான் முழுக்க முழுக்க இந்த எஸ்ஐஆர் எங்களுக்கு வேணாம்னு சொல்லுகிறோம், எஸ்ஐஆர் திட்டத்தை தடுத்து நிறுத்துங்கள் சொல்லுகிறோம், சீரமைக்க சொல்லுகிறோம்.
இந்தியர்கள் உண்மையாவே தமிழ்நாட்டில் இருக்க வட இந்தியர்கள் bjp க்கு தான் ஓட்டு அடிக்கிறாங்களா நினைக்கிறீங்களா?
அது ஹண்ட்ரட் பர்சன்ட் தான், அதில் எந்த மாற்றமே கிடையாது. அது குறிப்பாக இங்கே ஏற்கனவே ஒருத்தர் இது சேகர் பாபுன்னு ஒரு மினிஸ்டர் இருக்கார், அவர் இங்கே எம்எல்ஏனாரு. அவர் இந்த வாட்டி இங்கேயே நிற்கிறதுக்காக அச்சம் கொள்றாரு. ஏன்னா லாஸ்ட் டைம் நிற்கும் போது அந்த சவுகார்பேட்டைன்னு சொல்லக்கூடிய ஏரியாவில் அவருக்கு டோட்டலாக ஓட்டு இல்லை. இவரே ஓப்பனாக ரெக்கார்ட் பண்ணிக்கிறார், ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறார். அதை நான் யூடியூப்பில் பார்த்து படிச்சிருக்கிறேன்.
சொல்லியிருக்காரு.
அதனால வந்து இவ்வளோ நான் பண்ணுறேன், திராவிட கட்சி இவ்வளோ பண்ணுறாங்க, உங்களுக்கு இவ்வளோ இது பண்ணுறாங்க, இருந்தாமல் நீங்கள் யாருமே எனக்கு ஓட்டு போடல, ஒரு ஓட்டு கூட இந்த ஏரியாவில் வரலன்றாங்க. அப்போது the people are depend only for other community people தான் பண்ணுறாங்க. அதனால் இந்த வாட்டி அவர் இடம் மாறி வரணுன்னாங்க. இது Sir பண்ணுறது வந்து டோட்டலாக வந்து திராவிட கட்சி சாதகம் தர பாதகம் இல்லை. ஏன்னா அவன் ஃபில்டர் பண்ணுறாங்க, இந்த வீடு ஓட இப்படி டெவலப் திரும்பி இருக்கிறாங்க, குப்பன் சந்தைன்றாங்க.
ஆ.
ஏற்கனவே இருந்த ஒரு லிஸ்ட்டில் வந்து இதில் ஹேடிங்கில் இருக்குது.
சரி, ஆ.
ஒன்ஸ்லாம் வீட்டு டோர் டு டோர் போனால் தான் சொன்னாங்க. அந்த படிவம் முறை பண்ணுறாங்கன்னா அது நல்ல ஸ்கீம்.
நல்ல ஸ்கீம்.
ரிஜிஸ்டர் பண்ணி
முதலமைச்சர் இந்த படிவம் புரியலன்றார், ஒரே குழப்பமா இருக்குன்றார் முதலமைச்சர்.
இல்லை இல்லை அதுக்கு அதுக்கு அது கமெண்ட்ஸ் இல்லை
உறவுன்னு போட்டிருக்கீங்க, உறவுனா யார்? அண்ணனா, தம்பியா, அக்காவா, மாமாவா, அப்பாவா?
சார். உறவுன்றது ஃபாதர் மதரை தவிர எல்லாம் உறவு தான் சார்.
முதலமைச்சர் இதை கடுமையா எதிர்க்கிறாரு.
ஆமாம்.
உறவினர் பேருனால என்னன்னு புரியலன்றாரு. இது எப்படி பாக்குறீங்க?
ஆ.
முதலமைச்சர் பேச்சு சரிதான்?
சரியாக தான் இருக்கும்.
ஆ.
முதலமைச்சர் நூற்றுக்கு நூறு உண்மையாக தான் சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
ஏன்னா அவர் தான் வந்து எல்லா மாநிலங்களும் எ- எதிர்த்து bjp யை போராடுறாங்க. மற்ற மாநிலங்க வந்து அவ்வளோ இது பண்ணுறதில்ல.
ம்.
நம்ம தமிழக முதலமைச்சர் தான் அதுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து எதிர்க்கிறாங்க.
ம்.
அது சேர்ந்து நம்ம தமிழக மக்களும் எதிர்த்துறாங்க. ஏன்னா அவர் எடுக்கிற முடிவு நல்ல முடிவு தான்.
ஆ.
அதுக்கு ஒன்றும் மாற்று கருத்து இல்லை ஒன்றும்.
முதலமைச்சர் அரசியல் பண்றதா எதிர்கட்சிகள் சொல்றாங்களே.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஆ.
அரசியல் இதில் தான் இருக்குது.
ஆ.
அவங்க bjp வந்து ஏற்கனவே அவங்க தமிழ்நாட்டில் வந்து கால் நுழைய முடியல. அதனால வந்து ஏதேதோ சதி பண்ணிட்டு இருக்காங்க. அது எ- எதிர்த்து தான் அவர் இது பண்ணுறாங்க தவிர அந்த அரசியல் நம்ம வந்து சொல்ல முடியாது. அவர் ம அடித்தட்டு மக்கள் என்ன கஷ்டப்படுறாங்க, எது அவங்களுக்கு ஆவணங்கள் இருக்கோமோ இல்லையா, அது நிறைய பேர் வந்து அண்ணானங்காட்சி இருக்காங்க. இப்போ அவங்களுக்குலாம் யார் குரல் கொடுக்குறது? நம்ம தமிழக மக்கள் தானே, முதலமைச்சர் தானே கொ- கொடுக்கணும்.
ஆம்.
அதுக்கு அவர் குரல் எடுக்கிறாரு. ஏற்கனவே எடுத்துட்டு இருக்காரு நிறைய விஷயத்துக்காக.
ம்.
அதுக்கு நாங்கள் வர வைக்கிறோம்.
Meriba paneer soda. I trust Meriba.